அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டே இருக்கோம் சிலபஸ் வைஸ். இன்னொரு பக்கம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பாடக்குறிப்புகளை அது ஒரு பக்கம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்ததாக TNPSC Group 2 அடுத்தது இதெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அடுத்தது பார்க்க இருக்கோம். அந்த வகையில் 6ஆம் வகுப்பில் உள்ள 9 இயல்களும் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ ஏழாம் வகுப்பு இயல் 1 முடிச்சிட்டோம். இந்த காணொலியில் 7ஆம் வகுப்பு இயல் 2 பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் TNPSC Group 4 material ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது. அடுத்ததாக 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள பாடக்குறிப்புகளும் தயார் நிலையில் இருக்குது. ஒரு பக்கத்திற்கு 3 ரூபாய் நாம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். எந்த வகுப்பு பாடநூல் வேணுமோ அதை நம்ம மென்ஷன் பண்ணி தேர்வர்கள் கேட்கும் பொழுது அதற்கான அமௌண்ட்டை நீங்கள் கூகுள் பே மூலியமாக அனுப்புனா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். தேவைப்படும் தேர்வர்கள் வாங்கி படித்து பயன்பெறவும். இப்போ இந்த காணொலியில் பார்க்க இருப்பது இயல் 2, 7ஆம் வகுப்பு இயல் 2. முதலில் செய்யுள் காடு. கார்த்திகை தீபமென காடெல்லாம் பூத்திருக்கும் அப்படிங்கிற பாடலை எழுதுனது சுரதா. இதில் வந்துள்ள பொருள்கள் ஈன்று என்றால் பெற்று, கொம்பு என்றால் கிளை, அதிமதுரம் என்றால் மிகுந்த சுவை, கழித்திட மகிழ்ந்திட, நச்சரவம் அப்படின்னா விடமுள்ள பாம்பு. ஆசிரியர் குறிப்பு: சுரதா இயற்பெயர் ராசகோபாலன். பாரதிதாசன் மீது பற்று கொண்டதால் தம் பெயரை சுப்புரத்தினதாசன், அதாவது சுப்பு ரத்தினதாசன் என்பதன் சுருக்கம்தான் இந்த சுரதா என மாற்றிக்கொண்டார். உவமைகளை பயன்படுத்தி கவிதை எழுதுவதில் வல்லவர் என்பதால் இவரை உவமை கவிஞர் என சிறப்பு பெயரால் அழைக்கிறோம். சுரதா எழுதிய நூல்கள் சுரதா கவிதைகள், அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம். இப்பாடல் சுரதாவின் கவிதைகள் என்னும் நூலில் இயற்கை எழில் என்னும் பகுதியில் உள்ளது. இப்பாடல் கிளிக்கன்னி என்னும் பா வகையை சார்ந்தது. கிளிக்கன்னி என்னும் பா வகையில் பாடல் எழுதியது யார் அப்படின்னா சுரதா அவர்கள். கிளிக்கன்னி என்பது கிளியின் மொழி போன்ற இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி இனிய சந்தத்தில் பாடுவதுதான் இந்த கிளிக்கன்னி. அடுத்ததாக காட்டை குறிக்கும் வேறு பெயர்கள் என்னென்ன அப்படின்னா கா, கால், கான், கானகம், அடவி, அரண், ஆரணி, புரவி, பொற்றை, பொழில், தில்லம், அழுவம், இயவு, பழுவம், முளரி, வல்லை, விடர், வியல், வனம், முதை, மிளை, இரும்பு, சுரம், பொச்சை, பொதி, முளி, அரில், அரல், பதுக்கை, கணையம். இது எல்லாமே காட்டை குறிக்கக்கூடிய வேறு பெயர்கள். காடு என்னும் தலைப்பில் பாடல் இயற்றியது யாரு? சுரதா எனப்படும் சுப்புரத்தின தாசன். அடுத்ததாக நெஞ்சில் உரமின்றி நேர்மை திறமின்றி வஞ்சனை சொல்வாரடி என்ற பாடல் வரியை எழுதியது பாரதி. தன்மதிப்பீட்டு வினா, வாழை கன்றை ஈன்றது. அந்த மரபு பிழை அதில் வரக்கூடியது வாழை கன்றை ஈன்றது. அடுத்ததாக இரண்டாவது செய்யுள் அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் அப்படிங்கிற தலைப்பில் பாடல். ஊரின் வடகோடியில் அந்த மரம் 5 வயதில் பார்த்தபோதும் இப்படியே தான் இருந்தது அப்படிங்கிற பாடலை எழுதியது ராஜமார்த்தாண்டன். பொருள் துஷ்டி என்றால் துக்கம். ஆசிரியர் குறிப்பு, ராஜமார்த்தாண்டன் நடத்திய இதழ் கொல்லிப்பாவை. ராஜமார்த்தாண்டன் கவிதைகள் என்னும் நூலுக்காக தமிழ் வளர்ச்சித்துறையின் பரிசு பெற்றவர் தான் இந்த ராஜமார்த்தாண்டன். சிறந்த தமிழ் கவிதைகளை தொகுத்து கொங்குதேர் வாழ்க்கை என்னும் தலைப்பில் நூலாக்கியுள்ளார். அப்படியே நிற்கட்டும் அந்த மரம் என்னும் நூலில் உள்ள கவிதை இங்கு தரப்பட்டுள்ளது. கொப்புகள் விலக்கி கொத்து கொத்தாய் கருவிலங்காய் பறித்து போடும் மேய்ப்பனை ஒரு நாளும் சிராய்ப்பதில்லை கருவ முட்கள் அப்படிங்கிற பாடல் எழுதினது. குழந்தை வரைந்தது பறவைகளை மட்டுமே, வானம் தானாக உருவானது. இந்த ரெண்டு பாடல் வரியும் எழுதினது யாருன்னா கலாப்பிரியா எனும் கவிஞர். அடுத்ததாக உரைநடை. விலங்குகள் உலகம் அப்படிங்கிற தலைப்பில் தமிழகத்தின் இரண்டாவது மிகப்பெரிய காப்பகம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம். இதன் பரப்பளவு 895 சதுர கிலோமீட்டர். முதலில் யானையை பற்றி பார்க்கலாம். உலகில் இரண்டு வகையான யானைகள் உள்ளன. ஒன்று ஆசிய யானை வகைகள், இரண்டாவது ஆப்பிரிக்க யானை வகைகள். ஆசிய யானைகளில் ஆண் யானைக்கு தந்தம் உண்டு, பெண் யானைக்கு தந்தம் இல்லை. ஆப்பிரிக்க யானைகளில் இரண்டுக்குமே தந்தம் உண்டு. யானை கூட்டத்திற்கு பெண் யானைதான் தலைமை தாங்கும். நாளொன்றுக்கு 250 கிலோ புல், 65 லிட்டர் தண்ணீர் இந்த யானைக்கு தேவைப்படும். மிகுந்த நினைவாற்றல் கொண்ட விலங்கு எதுன்னா யானை தான். கண் பார்வை குறைவு, ஆனால் நினைவாற்றல் அதிகம். கேட்கும் ஆற்றலும் மோப்ப ஆற்றலும் அதிகம். தமிழகத்தில் வனக்கல்லூரி உள்ள இடம் மேட்டுப்பாளையம். இது கோவை மாவட்டத்தில் உள்ளது.
கோவை வேளாண் பல்கலைக்கழகத்தில் இளநிலை வனவியல், முதுநிலை வனவியல் படிப்புகள் உள்ளன. அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய விலங்கு கரடி. இது ஒரு அனைத்துண்ணி. இதோடைய உணவு என்னென்ன அப்படின்னா பழங்கள், தேன், மலர்கள், காய்கறிகள், ஈசல். இதற்கு பிடித்த உணவு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அது கரையான். அடுத்ததாக பார்க்க இருப்பது புலிகள். தனித்து வாழும் இயல்புடையவை. கர்ப்ப காலம் 90 நாட்கள். ஒரு கர்ப்பத்தில், அதாவது ஒரு முறை அது குட்டி ஈனும் பொழுது எத்தனை குட்டிகள் ஈனும் அப்படின்னா 2 முதல் 3 குட்டிகளை ஈனும். 2 ஆண்டுகள் வரை வளர்க்கும். புலிதான் ஒரு காட்டின் வளத்தை குறிக்கும் குறியீடு. தனக்கான உணவை வேட்டையாடிய பின்பு வேறு எந்த விலங்கையும் வேட்டையாடுவது இல்லை. எனவே இதனை பண்புள்ள விலங்கு என்று அழைப்பர். அடுத்ததாக சிங்கம். உலகில் 2 வகை சிங்கங்கள் உள்ளன. 1 ஆசிய சிங்கம், 2 ஆப்பிரிக்க சிங்கம். இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் கிர் சரணாலயத்தில் மட்டுமே ஆசிய சிங்கங்கள் உள்ளன. நீளம், உயரம், பருமன், எடை, பலம் ஆகிய அனைத்திலும் சிங்கத்தை விட புலியே உயர்ந்தது. எல்லா விதத்திலையும் கம்பேர் பண்ணும்போது சிங்கத்தை விட புலிதான் உயர்ந்தது. எனவே இயற்கை விஞ்ஞானிகள் புலியை காட்டுக்கு அரசன் என்கிறார்கள். நம்ம கதையில் பார்த்தோம் அப்படின்னா சிங்கத்தை தான் காட்டு ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. உண்மையாக இயற்கை விஞ்ஞானிகள் எந்த விலங்க காட்டுக்கு அரசன், காட்டு ராஜா அப்படின்னு சொல்கிறாங்கன்னா புலியை தான் சொல்கிறாங்க. இந்தியாவில் உள்ள மான் வகைகள் சருகுமான், மிலாமான், வெளிமான். அடுத்தது மதிப்பீட்டு வினாவில் பார்க்கும்போது காட்டாறு, இது எப்படி பிரிக்கலாம்? காடு கூட்டல் ஆறு. அடுத்ததாக துணைப்பாடம் இந்திய வனமகன் அப்படிங்கிற தலைப்பில் இந்தியாவின் வனமகன் யார் அப்படின்னா ஜாதவ் பயேங். இவர் அஸ்ஸாம் மாநிலத்தில் ஜோர் விராட் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவில் ஒரு காட்டை உருவாக்கியவர் இந்த ஜாதவ் பயேங். 1979 பிரம்மபுத்திராவில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அசாம் வேளாண் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியராக இருந்தது ஜாதுநாத். காட்டின் வளம் என குறிக்கப்படும் விலங்கு புலி. இது ஏற்கனவே போன பாடப்பகுதியிலே பார்த்தோம். 2012ஆம் ஆண்டு நேரு பல்கலை இவருக்கு இந்தியாவின் வனமகன் பட்டம் வழங்கியது. எந்த பல்கலை? நேரு பல்கலை. எந்த ஆண்டு? 2012. யாருக்கு? இந்த ஜாதவ் பயேங்கிற்கு. 2015 பத்மஸ்ரீ விருது பெற்றார். கவுகாத்தி பல்கலை மதிப்புறு முனைவர் பட்டம் வழங்கியது. ஜிட்டு கலிட்டா என்பவர் ஒரு வனவிலங்கு ஆர்வலர். அடுத்ததாக கற்கண்டு. இதில் நாம் பார்க்க இருப்பது நால்வகை குறுக்கங்கள். சில எழுத்துக்கள் சில இடங்களில் தமக்குரிய கால அளவை விட குறைவாக ஒலிக்கும். இவ்வாறு குறைந்து ஒலிக்கும் எழுத்துக்களை குறுக்கங்கள் என்கிறோம்.
எடுத்துக்காட்டு ஐகார குறுக்கம் என்ன அப்படின்னா ஐ, கை, பை எனும் ஐகார எழுத்து தனித்து வரும்போது இரண்டு மாத்திரை அளவிலும், இரண்டு மாத்திரை அப்படிங்கிறது எதை சொல்லுவோம்? பெரும்பாலும் நெடில் சொல்லுவோம். ஆனால் இங்கே ஐ, கை, பை இது எல்லாமே இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஆனால் இதே சொற்களில் சேர்ந்து வரையும் போது அதை பாருங்கள், வையம், சமையல், பறவை என சொற்களில் முதல், இடை, கடை ஆகிய இடங்களில் வரும்போது தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். இதுவே ஐகார குறுக்கம் அப்படின்னு சொல்கிறோம். முதலில் வரும்போது ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். இடை மற்றும் கடையில் வரும்போது, தனித்து வரும்பொழுது இரண்டு மாத்திரை அளவில் ஒலிக்கும். சொல்லின் முதலில் வரும்போது ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கும். இடை மற்றும் கடையில் வரும்பொழுது ஒரு மாத்திரை அளவில் மட்டுமே ஒலிக்கும். இது ஐகார குறுக்கம். அடுத்ததாக ஔகார குறுக்கம். ஔ, வௌ தனித்து வரும்போது இரு மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஔவையார், வௌவால் என்ற சொற்களின் முதலில் வரும்போது ஒன்றை மாத்திரை அளவில் ஒலிக்கும். ஆனால் இது எங்கே வராது? இடையிலும் கடையிலும் வராது. எந்த குறுக்கம்? ஔகார குறுக்கம். தனித்து வரும், சொல்லின் முதலில் வரும். ஆனால் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வராத குறுக்கம் ஔகார குறுக்கம். அடுத்ததாக மகர குறுக்கம். அம்மா, பாடம், படித்தான் ஆகிய சொற்களில் மகர மெய்யெழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. வலம் வந்தான் என்பதில் மகர மெய்யெழுத்தை அடுத்து வகர எழுத்து வருவதால் மகர மெய்யானது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கும். போலும் என்னும் சொல்லை போன் என்றும், மருளும் என்னும் சொல்லை மருண் என்றும் செய்யுளில் ஓசை சீர்மைக்காக பயன்படுத்துகிறோம். இச்சொற்களில் மகர மெய்யானது இன், இன் ஆகிய எழுத்துக்களை அடுத்து வருவதால் தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கும். இதுதான் மகர குறுக்கம். அடுத்ததாக பார்க்க இருப்பது ஆயுத குறுக்கம். அகுது, எஃகு ஆகிய சொற்களில் ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. முள் கூட்டல் தீது முகுடீது, கல் கூட்டல் தீது ககிரீது. இதிலுள்ள ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. அடுத்ததாக பால் ஐந்து வகைப்படும். அது என்னென்ன? ஆண் பால், இது உயர்திணையை குறிக்கும், எடுத்துக்காட்டு மாணவன். பெண் பால், இதுவும் உயர்திணையை குறிக்கும், எடுத்துக்காட்டு ஆதினி. பலர்பால் உயர்திணையை குறிக்கும், எடுத்துக்காட்டு மாணவர்கள். ஒன்றன் பால் அஃறிணையை குறிக்கக்கூடியது, அதாவது ஒருமையில் வருவதை ஒன்றன் பால் அஃறிணையில் கல் பசு. பலவின் பால் அஃறிணை தான் ப்ளூரல் ஃபார்ம் பசுக்கள்.
அடுத்ததாக செய்யுள் திருக்குறள் அழுக்காறாமை அதிகாரத்தில் ஒழுக்காறாக் கொள்க ஒருவன் தன் நெஞ்சத்து அழுக்காறு இலாத இயல்பு. ஒருவர் தன் நெஞ்சில் பொறாமை இல்லாத குணத்தையே ஒழுக்க நெறியாக கொண்டு வாழ வேண்டும் என்பது இதன் பொருள். அடுத்ததாக அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும். பொறாமை கொண்டவர் உடைய செல்வமும் பொறாமை இல்லாதவருடைய வறுமையும் சான்றோரால் அறியப்படும். அடுத்ததாக புறங்கூறாமை. கண்ணின்று கண்ணறச் சொல்லினும் சொல்லற்க முன்னின்று பின்னோக்காச் சொல். ஒருவருக்கு நேர் நின்று கடுமையான சொற்களை சொன்னாலும் சொல்லலாம். ஒருவருக்கு நேர் நின்று கடுமையான சொற்களை சொன்னாலும் சொல்லலாம். ஆனால் அவர் இல்லாத போது புறம் கூறுதல் கூடாது. ஏதிலார் குற்றம் போல் தமக்குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ பின்னும் உயிர்க்கு. பிறருடைய குற்றத்தை காண்பது போல் தன்னுடைய குற்றத்தையும் காண்பவர் உடைய வாழ்வில் துன்பம் இல்லை. அடுத்தது அருளுடைமை அதிகாரம். அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் உள. அருளாகிய செல்வமே செல்வங்களுள் சிறந்த செல்வமாகும். பொருட்செல்வம் இருந்தவர் இடத்திலும் உள்ளது. அடுத்தது வலியார் முன் தன்னை நினைக்கத்தான் தன்னின் மெலியார் மேல் செல்லும் இடத்து. ஒருவர் தன்னை விட மெலிந்தவரை துன்புறுத்தும் போது தன்னை விட வலிமை உடையவரின் முன் தான் அஞ்சி நிற்கும் நிலையை எண்ணி பார்த்தல் வேண்டும். அடுத்ததாக வாய்மை அதிகாரம். வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். பொருள்: வாய்மை எனப்படுவது மற்றவருக்கு ஒரு தீங்கும் தராத சொற்களை சொல்லுதலாகும். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னை சுடும். ஒருவர் தன் நெஞ்சறிய பொய் சொல்லக்கூடாது. அவ்வாறு கூறினால் அவர் நெஞ்சமே அவனை வருத்தும். அடுத்த குறள். உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உளன். பொருள்: உள்ளத்தில் பொய் இல்லாமல் வாழ்பவர் உலகத்தார் உள்ளங்களில் எல்லாம் இருப்பவர் ஆவார். அடுத்த அதிகாரம் இறைமாட்சி. இயற்றலும் ஈட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. பொருள் வரும் வழிகளை அறிதலும் அவ்வழிகளில் பொருள்களை சேர்த்தலும் சேர்த்த பொருளை பாதுகாத்தலும் காத்த பொருளை பயனுள்ள வகையில் திட்டமிட்டு செலவிடுதலும் சிறந்த அரசின் செயலாகும்.
ஆசிரியர் திருவள்ளுவர், 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். சிறப்பு பெயர் முதற்பாவலர், பொய்யில் புலவர், செந்நாப்போதார். தமிழ் நூல்களில் திரு என்னும் அடைமொழியோடு வரும் முதல் நூல் இதுவே. அறத்துப்பாலில் 38 அதிகாரங்களும், பொருட்பாலில் 79 அதிகாரங்களும், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரங்களும், மொத்தம் 1300 இல்லை மொத்தம் 133 அதிகாரங்கள் உள்ளன. 1330 குறட்பாக்கள் உள்ளன. இதன் வேறு பெயர்கள் முப்பால், தெய்வநூல், பொய்யாமொழி. அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளை ஔவையார் போற்றியுள்ளார். இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஏழாம் வகுப்பில் உள்ள இயல் 2 பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்த காணொளியில் இயல் 3 காணலாம். நன்றி, வணக்கம்.